அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி மூன்று, அவை அஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தி எட்டு. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். பல்லவை கற்றும் பயம் இலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். நல்லறிஞர் அவையில் நல்ல பொருளைக் கேட்பவர் மனத்தில் பதியுமாறு பேசத் தெரியாதவர் பல நூல்களைக் கற்றும் பயன் இல்லாதவரே. நல்லறிஞர் அவையில் நல்ல பொருளைக் கேட்பவர் மனத்தில் பதியுமாறு பேசத் தெரியாதவர் பல நூல்களைக் கற்றும் பயன் இல்லாதவரே. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.